ஆனந்தி, அன்பு, ஆனந்தியோட அப்பா அம்மா, ஆனந்தியோட ஃப்ரெண்டுன்னு எல்லாரும் வெளியே போகிறாங்க. ஆனந்தி கடைசியாக இவங்க எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா நாம் செத்து போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போகிறாங்க. இன்னொரு பக்கம் மித்ரா வேற ஆனந்தியை ஃபோன் பண்ணி மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. நீயும் அன்பும் லவ் பண்ணுற விஷயத்த உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும், சொல்லலைன்னா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆனந்தியும் நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி மித்ராவை சமாளிக்கிறாங்க. ஏன்னா நாம தான் சாக போகிறோமே, நாம் செத்து போயிட்டா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நமக்கு தெரிய போகிறது கிடையாது, நம்மளோட அசிங்கம் நம்மளோட மறைஞ்சு போயிடும், தன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனந்தி. அதனால தான் எல்லாருக்கூடவும் கடைசியாக சந்தோஷமாக இருக்கலான்னு வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல அங்கே ஒரு குறி சொல்கிற அம்மா வராங்க. குறி பார்க்கலாம் அப்படின்னு ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸும் அவங்க அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க. ஆனந்தி வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆனந்தியோட கையை பாருங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி விருப்பமே இல்லாமல் இருக்காங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் காட்டுமா என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு கையை நீட்ட சொல்கிறாங்க. ஆனந்தியும் வேற வழி இல்லாமல் கையை நீட்டுறாங்க. ஆனந்தியோட கையை பார்த்த அந்த அம்மா, நீ கட்டி காப்பாற்றின குடும்பம், நீ உருவாக்குன குடும்பம் உன்னாலேயே அழிஞ்சி நாசமாக போக போகுது, அதுவும் உன் கண்ணு முன்னாடியே அழிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆனந்தி அப்படியே ஷாக் ஆகி கையை வெடுக்குன்னு பிடுங்கிடுறாங்க. இதை கேட்டு அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என் பொண்ணால் அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு எப்போவுமே வராது, நீ சொல்கிறது பொய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியை சமாதானப்படுத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அன்பு கிட்ட ஆனந்தி தனியாக பேசணும்னு நினச்சி அன்புவை பார்த்து, அன்பு உங்களுக்கு என்னை விட ரொம்ப நல்ல பொண்ணு கிடப்பாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவர், அதனால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆனந்தி ஆச்சி, எனக்கு நீ தான் வேணும், எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்குறாரு அன்பு. ஆனால் ஆனந்தி உண்மையை சொல்லாமல், இல்லை அன்பு நீங்கள் என்னை மறந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.